Welcome to Prabu Maths. So T R B போர்டுலேருந்து இன்றைக்கி ஒரு அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, டீச்சர்ஸ் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சார், இந்த நேரடி பணி நியமனம் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை தான் சார் எங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அப்போ எங்களுக்கு S G T exam வந்து கிடையாதா? செகண்ட் கிரேடு எக்ஸாமுக்கு எங்களுக்கு நியமன தேர்வு வந்து கிடையாதா? இது எந்த அடிப்படையில் சார் நியமன தேர்வுங்கிறது, இந்த நியமனங்கிறது வைக்க போகிறாங்க? இந்த ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங்கிறது எதோட அடிப்படையில் பேஸ் பண்ணி சார், எந்த குவாலிஃபிகேஷனில் பேஸ் பண்ணி சார் ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்னு அடுத்தடுத்து நிறைய கேள்விகள் கேட்க கேட்டுகிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு கண்டிப்பாக S G T இல்லையா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஸோ இதை பற்றி கிளியர் கட்டாக பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த தம்ப்நெயிலே உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சரை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட எஜுகேஷனல் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மாதிரியான கல்வி சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் அப் டு கோர்ஸ் விஷயங்கள் வரைக்கும் எல்லாமே நம்ம கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வைங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இடைநிலை ஆசிரியர்களுக்கான இந்த நியமன தேர்வுங்கிறது கட்டாயமாக உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது, சரிங்களா? ஸோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். நேரடி பணி நியமனங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சார் அப்படின்னா, நீங்கள் இடைநிலை ஆசிரியர்களுக்கான தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய இடையில அவசியத்தில் இருக்கிறோம். என்ன சார் அப்படின்னா, நீங்கள் பிஎட் முடிச்சுட்டு, சரியா, பிஎட் முடிச்சுட்டு இப்போது தாள் ஒன்று நீங்கள் எழுதலாம் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் இருந்தது, சரிங்களா? பிஎட் முடிச்சிருந்து நீங்கள் எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாள் ஒன்றும் அட்டன் பண்ணலாம், தாள் டூவும் அட்டன் பண்ணலான்னு. ஸோ இப்போ கூட நீங்கள் நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணியிருந்தீங்க, சரிங்களா? இப்போது இடைநிலை ஆசிரியர்களுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன் மந்த்துக்கு முன்னாடி நமக்கு கோர்ட்லேருந்து கூட ஒரு டைரக்ஷன் கேட்டிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க கிளியர் கட்டாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஎட் முடிச்சுட்டு தாள் ஒன்று பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இடைநிலை ஆசிரியர்களுக்கான தகுதி பெற்றவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார், நான் டிடிஎட் முடிச்சிட்டேன், டிப்ளமோ டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிட்டேன், அதுக்கப்புறம் பிஎட் படித்து நான் குவாலிஃபைடு சார் அப்படின்னா நீங்கள் eligible, சரிங்களா? நீங்கள் டிப்ளமோ டீச்சர் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணாமல் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இடைநிலை ஆசிரியர்களுக்கு தகுதி கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இதனுடைய குவாலிஃபிகேஷனுங்கிறது என்ன சார் அப்படின்னா, diploma in teacher training complete பண்ணியிருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் அரசால் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று வந்து நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும். கட்டாயமாக இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த eligible. ஸோ இவங்களுக்கு மட்டும்தான் இடைநிலை ஆசிரியர்களுக்கான இந்த நேரடி பணி நியமனத்துக்கு விண்ணப்பிக்கவே முடியும், சரிங்களா? சார், நான் பிஎட் பண்ணியிருந்தேன், நான் வந்து இப்போ பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் eligible கிடையாது. முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. இது ஏன்னா இந்த ஒரு கன்ஃபியூஷனில் ஒரு கேஸ் நடந்து இப்போ நமக்கு லாஸ்ட் மந்த்து தான் கோர்ட் வந்து இந்த டைரக்ஷனை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நமக்கு ஒரு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? அரசாணை எண் one D number one nought eight, சரிங்களா? இதுலேருந்து தொடக்க கல்வி இயக்குநர்கிட்டேருந்து ஒரு கடிதம் கிடைக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட டேட்டா வைஸ், சரியா? இந்த டேட்டாவை காரணம் காமிச்சு இதில் நிறைய காலி பணியிடங்கள் அரசு தொடக்க கல்வி மற்றும் நடுநிலை பள்ளிகளில் இருக்குது, சரியா? அதில் நாங்கள் ஒரு ஆயிரம் பேரை நியமிச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து தொடக்க கல்வி இயக்குனர் வந்து கடிதம் போடுறாரு. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக இருக்கிற போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சியில் இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டு வரைக்கும் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தா தொடக்க கல்வியில் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, ஸோ இது எல்லாத்துலேயும் கவுண்ட் பண்ணி பார்த்தா நமக்கு எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு வேகன்சி இருக்குது. ஆனால் இதை ஃபில் பண்ணுறதுக்கு நமக்கு கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து நமக்கு அனுமதிங்கிறது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நிதித்துறையிட்டேருந்தும் அரசாணை அனுமதி வேணும். நிதித்துறையும் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கிட்டேருந்து நமக்கு அனுமதி கொடுக்கணும். அவங்களும் கவர்மெண்ட் நமக்கு இதை ஃபில் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தா மட்டும்தான் ஃபில் பண்ண முடியும். அதில் நிதித்துறையோட அனுமதி பார்த்திங்கன்னா முதல்ல இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த ஜிஓவில் ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ணிக்க முடியும். அதுக்கு தான் நிதித்துறையிட்ட நமக்கு நிதித்துறை வந்து அனுமதி கொடுத்துருந்தது. இந்த நிதி நிலைமை தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் இன்றைக்கி வந்த ஜிஓவில் அந்த ஆயிரம் பேரோட சேர்த்து இன்னொரு ஐநூறு பேரையும் சேர்த்துக்கோங்க, சரியா? மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு பேரை நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு நிதித்துறையிட்டேருந்தும் நமக்கு அனுமதி கிடச்சிருச்சு. ஸோ கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்தும் நமக்கு அனுமதிங்கிறது கிடச்சிருச்சு. இப்போது டிஆர்பி போர்டுக்கு அனுமதிங்கிறது கொடுத்துட்டாங்க, ஆயிரத்தி ஐநூறு பேரை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. இப்போ டிஆர்பி போர்டு என்ன பண்ணுவாங்க, யார் யார் டிடிஎட் முடித்து பேப்பர் ஒன் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ, சரிங்களா, அவங்க எல்லாருக்கும் என்ன பண்ண போகிறாங்க, உங்களுக்கு நேரடி பணி நியமனம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி, Sgt எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங்கை அவங்க ஃபில் பண்ணிக்க போகிறாங்க, சரிங்களா? அப்படி இன்கேஸ் வந்து இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரை நீங்கள் ஃபில் பண்ணால் கூட எந்த டிஸ்ட்ரிக்டில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் அதிகமாக தேவைப்படுதோ அங்கே இவங்களை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி நீங்கள் இவங்களை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, குறைஞ்சபட்சம் உங்களுக்கு எந்த ஸ்கூலில் பணி நியமனம் கொடுக்குறாங்களோ அங்கே நீங்கள் மினிமம் ஃபைவ் இயர்ஸ் ஆகுது நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயத்தோடு அவங்களுக்கு பணி நியமனத்தை கொடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இதுதான் இன்றைக்கி வந்து நோட்டிஃபிகேஷனோட ஃபுல்ஃபில் எக்ஸ்ப்ளனேஷனை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த தம்ப்நெயிலில் உங்களுக்கு சொன்ன எல்லா டீட்டெயிலையும் கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு பேக்கேஜிங்காக கொடுத்துருக்கேன். இன்னும் இதை தாண்டி என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.